Krishna. நாம் இப்போ கோகுலத்தில் இருக்கிறோம், திரு ஆயர்பாடி. இதுக்கு ஹிந்தியில் சௌராசி கம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நந்தபவன். இது வந்து எண்பத்தி நாலு தூண்கள் இருக்கு. இந்த எண்பத்தி நாலு தூண்களும் கிருஷ்ணர் காலத்திலிருந்தே இருக்கு. கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிட்டு கையெல்லாம் கழுவ மாட்டார், அப்படியே அந்த தூணில் தேய்ச்சிருவார். இது தூண் வந்து ஒரிஜினல், ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. தூணு, சீலிங் ரெண்டும் இங்கே ஒரிஜினல். இதில் ஒரு துவாரம் தெரியுது. இதில் தான் யசோதம்மா தயிர் மத்து மேலே தயிர் கடைவாங்க. இந்த இடத்துல யசோதம்மா தயிர் கடைஞ்ச துவாரம் அது. கோகுலம் கிருஷ்ணர் தரிசனம் பண்ணிக்கிடுங்க. Nanda Maharaj left side, Nanda Maharaj right side யசோதம்மா, middle வந்து பலராம். கிருஷ்ணர் கீழே ஊஞ்சல்ல இருக்கார், ஊஞ்சல்ல இருக்கார் கிருஷ்ணர். பலராமர், நந்த மகாராஜ், யசோதாம்மா.
अपना हाथ खड़े कर लो। गौ सेवा में लगना है तो एक से एक रुपया का रसीद है। कम चढ़ाना है बीस पचास यहाँ चढ़ाओ।